அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போகிறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 1/1/2024 அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்தில் சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்கப் போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால 2024 அப்படிங்கிற இந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா அந்த ஆண்டு அந்த ஆண்டு எப்படி போகிறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில் தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு 3-4 வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில 30லேருந்து 35 வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023 திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும்.
உதாரணமாக முன்னாடியெல்லாம் நம்ம உலகத்தில் பார்த்தோன்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகளில் அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு 30 வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் 2024 பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலை மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியலில் எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்குது. அந்த வகையில் எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அதை மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த 2024 நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேலே வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்தில் வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்தில் பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில் பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மக்கள் நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த 2024 முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதன்போம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த 2024 இறுதி சில மாதங்களில் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த 2024 மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். அன்பிற்கினிய மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி பிறக்க போகிறது, எப்படிப்பட்ட பலன்களை மேஷ ராசிக்கு தரப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற, அதாவது சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறக்கிறதுன்னு பார்த்தோம். சிம்மம் அப்படின்னாலே ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி, யாருக்கும் அவ்வளவு எளிதாக வளைந்து கொடுக்காத ஒரு ராசி. அதே நேரத்தில் மேஷ ராசி ஜென்ம ராசியாக குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 12ல ராகு பகவான், 6வது இடம் என்று சொல்லப்படுகின்ற ருணருத்ர ரோகஸ்தானத்துல கேது பகவான், லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். இதுல குரு பகவான் ஏப்ரல் மேக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி மேஷராசிக்கு 2வது இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்ங்கிற ஒரு அற்புதமான ஸ்தான பலம் பெற்று பலன்களை தர இருக்கிறார். ஆகவே மேஷராசியை பொறுத்தவரை ஏப்ரல் மேக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 11வது இடத்துல இருக்கிற சனி பகவானும் நல்ல பலனை தான் தரப்போறார். 6ல இருக்கிற கேது பகவானும் நல்ல பலனை தான் தரப்போறார். ஆகவே குரு, சனி, கேது 3 கிரகங்களுமே அற்புதமான பலன்களை தரப்போறார். ஆனாலும் அடிக்கடி சளி பிடிக்கிறது, கபம், இருமல், இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் வந்து வந்து போகக்கூடிய காலகட்டம். ஏன்னா அந்த ஜென்ம ராசியில குரு உட்கார்ந்துருக்கார்ல, அதனால கொஞ்சம் ஏப்ரல் மே வரைக்கும் உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத அலைச்சல்கள் எல்லாம் குறைச்சிக்கணும். அதே நேரத்துல நம்ம எடுக்கிற முயற்சி உடனே வெற்றி அடையாத ஒரு சூழ்நிலை. இறுதியில் வெற்றி கிடைக்கும்னாலும் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை தருகின்ற முதல் 4 மாதங்கள். ஏப்ரலுக்கு அப்புறம் அது சரியாயிடும். ஏன்னா குரு பகவான் இரண்டாவது வீட்டுக்கு தனஸ்தானத்துக்கு போகிறார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் அது வரைக்கும் இருந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் கூட சரியாயிடும். நமக்கு பணம் தர வேண்டியவன் வீடு தேடி வந்து தந்துட்டு போவான். நம்ம சொன்னால் யாருமே மதிக்காத ஒரு காலகட்டம் இருக்கும். ஆனால் ஏப்ரல் மேக்கு அப்புறம் நம்மளோட வீடு தேடி வந்து நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்கின்ற ஒரு சந்தர்ப்பம் கூட இருக்கும். ஆகவே குரு பகவானை பொறுத்தவரை இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு தடங்களை ஏற்படுத்தினாலும் அது பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பை தராது. அதே மாதிரி இந்த குருவோட பார்வை அப்படிங்கிறது 5, 7, 9 அப்படிங்கிற குரு பார்வை வந்து மேஷ ராசிக்கு 5, 7, 9 வருது. 5ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், 7ங்கிறது கலத்திரஸ்தானம், 9ங்கிறது பாக்கியஸ்தானம். 3 அற்புதமான இடங்களை குரு பகவான் பார்க்கிறார். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாக புத்திரம் இல்லையேன்னு என்ன எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல செய்திகளை தருகின்ற மாதமாக இருக்கும். அதே மாதிரி சிலர் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தொழிலில் வந்து நம்ம பார்ட்னர் வந்து நமக்கு அனுசரணையாக நம்மளை தூக்கி விடணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட செயல்படுறதை பார்க்கலாம். கூட்டு தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கிற காலகட்டமாக இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம்னா அந்த தொழிலை சார்ந்த வேறொரு புதிய தொழிலை ஆரம்பிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். நம்மளோட தொழில் விஸ்தாரமாக செல்லுகின்ற ஒரு வளர்ச்சியை கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி நண்பர்களும் நம்ம வந்து நமக்கு வந்து உதவி கேட்காமலே செய்யுகின்ற ஒரு தன்மை இருக்கும். ரெண்டாவது, நான் உன் பக்கத்தில் இருக்கேன் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு பெரிய உறுதுணையாக நண்பர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் மேஷ ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம். பாக்கியஸ்தானம்னு 9வது வீட்டை போய் பார்க்கறதுனால பித்திருக்கள் ஸ்தானம்னு சொல்லலாம். தந்தையாருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்ற அல்லது தந்தையாருடைய நன்மதிப்பை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். மேல் படிப்பு படிக்கின்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டம். சிறப்பான மேல் படிப்பு, உயர்கல்வி இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம 6ல் இருக்கிற குரு பகவானை பார்க்கணும். பொதுவாக குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் 6ல் கேது பகவான் 6ல் ருணருத்ர ரோகஸ்தானத்தில் இருக்கார். நல்ல பலனைத்தான் தரப்போறார். நம்ம எதிரிகள் யாரு, நமக்கு நம்ம முதுகு பின்னாடி குத்த போகிறது யாரு அப்படிங்கிறத காட்டி கொடுப்பார். நம்மளோட நோய்கள், இதை சாப்பிட்டா நமக்கு இது சரியா வராது, இந்த மாதிரி இருந்தால் நமக்கு இதை பாதிப்பை தரும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையை தருவார். ரெண்டாவது, வியாபாரம் நல்லா போகிறது, நம்ம கையில் கொஞ்சம் பணம் தான் இல்லை, மூலதனம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு வங்கியிலேருந்து கடன் கிடைக்கலாம், அல்லது நம்முடைய நண்பர்கள் யாராவது பண உதவி செய்யலாம். ஆகவே முதலீடு போன்ற விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் ரொம்ப நல்லா போகும். அதே நேரத்தில் ரொம்ப நாளாக நம்ம வந்து ஒரு தெய்வ வழிபாடு தள்ளி போயிட்டே இருக்கே அப்படின்னு நினைச்ச விஷயம் கைகூடி வருகின்ற மாதமாக இருக்கும். அந்த கோவிலுக்கு திடீரென குடும்பத்தோடு சென்று வழிபடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் 11வது இடத்துல லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சனீஸ்வர பகவான். பொதுவாக 11வது இடம்னா எல்லா கிரகத்துக்குமே நல்ல பலனை தான் தரும். சனி பகவானுக்கு கேட்க வேண்டாம், இன்னும் நல்ல பலனை தருகின்ற, அதுவும் குறிப்பாக சனி பகவான் 11வது இடத்துல ஆட்சியாக உட்கார்ந்திருக்கார். மிக அற்புதமான பலன்களை சனி பகவான் மேஷராசி அன்பர்களுக்கு தரப்போறார். அதே சனி தான் மூணாவது பார்வையாக குருவை, அதாவது மேஷ ராசியில் இருக்கிற ஜென்ம ராசியில் இருக்கிற குருவை பார்க்க போறார். அதனால ஒரு ஏப்ரல் மாதம் வரை சனி பார்வை சில மெத்தனத்தையும் அதே நேரத்தில் கொஞ்சம் நம்முடைய செயல்பாட்டில் ஒரு ஆர்வம் இல்லாத தன்மையையும் ஏற்படுத்தும். சில வகை நோய்களை தருவார். அசதி, உடல் அசதி, சோம்பல் போன்ற விஷயங்களை தருவார். ஆனால் அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிற அந்த சனீஸ்வர பகவான் மெதுவாக தந்தாலும் நமக்கு லாபத்தை தருகின்ற ஒரு அமைப்பை காட்டுவார். வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், இல்லை வேலை பார்க்குற இதாடமாகட்டும், எல்லா இடத்துலையும் நமக்கு நல்ல பண மதிப்பை பெறுகின்ற ஒரு தன்மையை தருவார். நம்முடைய செயல்பாடுகள் எல்லாராலையும் பாராட்டப்படுகின்ற ஒரு தன்மை இருக்கும். குரு பகவான் மற்றும் சனி பகவானோட அமைப்பை பார்க்குறப்போ அரசியலில் திடீர்னு மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் மதிப்பு மரியாதை எல்லாம் வரும். சிலர் எதிர்பாராமல் எம்எல்ஏ ஆகி மினிஸ்டரும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப புகழ், பெருமை, அந்தஸ்து, கௌரவம், பணம் எல்லாத்தையும் பெற்றுத் தருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும், வருடமாக இருக்கும். சனி பகவான் மெத்தனமாக மெதுவாக பலன்களை தந்தாலும் நிரந்தரமான பலன்களை தருவார். அதே நேரம் 12வது வீட்டில் அதிர்ஷ்டத்தை தருகின்ற ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானத்துல நம்ம தொழில் சம்பந்தமாகவோ அல்லது வேறு ஏதாவது விஷயம் படிப்புக்காகவோ, ஏன்னா குரு பகவான் 9வது வீட்டை பார்க்கறதுனால மெயின் உயர்கல்விகள் படிக்கிறதுக்காக குடும்பத்தை பிரிந்து வேற வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளியூர்களுக்கோ சென்று வருகின்ற ஒரு அமைப்பு. பொதுவாக ராகு பகவான் 12வது வீட்டோடு சம்பந்தப்பட்டால் வெளிநாடு அல்லது அந்நிய நாட்டு சம்பந்தமான செய்திகள் நன்மைகளை தரும். சிலர் அந்நிய மொழிகளை படிக்கின்ற ஒரு வாய்ப்பும் ஏற்படும். படிப்புக்காகவோ வேலைக்காகவோ அல்ல வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, திருமணத்துக்காக கூட இருக்கலாம், வெளிநாடு சென்று வசிக்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். வெளிநாட்டிலேருந்து நல்ல விஷயங்கள் வரலாம். வெளிநாடு போறது நல்லது தானே, அப்புறம் எப்படி ராகு கெடுதலை தருவார்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கே போய் இருக்கிறதுங்கிறது சம்பந்தப்பட்டவருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் உறவுகளையும் பாசத்தையும் அன்பையும் அரவணைப்பையும் மிஸ் பண்ணிட்டு அங்கே போய் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஆகவே இந்த காலகட்டம் 2024 அப்படிங்கிறது மேஷராசி என்பர்களுக்கு சிறப்பான பலன்களைத்தான் தரப்போறது. ராகு மாத்திரமே கொஞ்சம் பாதகமான பலனை தருவார். வீடு கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத விலை உயர்வு காரணமாக பட்ஜெட் எகிரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வாகனம் வாங்கலான்னு போகிறோம், நம்ம ஒரு சின்ன வாகனமாக நினைச்சிட்டு இருப்போம், அங்கே போய் பெரிய வாகனமாக வாங்கி கடனை அதிகரிக்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். பண விரயம் என்பது நம்ம கையை மீறி செல்லுகின்ற தன்மையை பார்க்கலாம்.
ஆகவே இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன்களை தரப்போகிறது. இந்த 2024 அவர்களுக்கான சிறப்பான வருடமாக அமையும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த காலத்திலேயே இந்த மேஷராசி அன்பர்கள் புதிய புதிய முயற்சிகளை செய்யணும். விவசாயிகள் ரொம்ப சிறப்பான பலன்களை பெற போறாங்க. அதே மாதிரி வியாபாரிகளுமே நல்ல அற்புதமான பலன்களை ஆகவே மேஷராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.